எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஏழு. எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவு உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. ஒரு நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறான் எசேக்கியேல், ஒரு இரைச்சல் உண்டாகிறது. ஒரு இசை இல்லை, நல்லா கவனிங்க. ஒரு இசைனா கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு பாடல் வரல, ஒரு இசை வரல, ஒரு இரைச்சல். இரைச்சல்ன்றாலே ஒரு விரும்பத்தகாத சத்தம் தான். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆவிக்குள்ளான போது ஒரு விரும்பத்தகாத சூழ்நிலையை தான் அவன் சந்தித்தான் என்று நான் முதல்ல சொன்னேன். இப்போ விரும்ப விரும்பத்தகாத ஒரு சத்தம், இரைச்சல். என்னையா ஒரு இனி ஒரு இசை என்றால் ஒரு மென்மையான இசை, அது கேட்க நல்லா இருக்கு. ஒரு இனிமையான பாடல் கேட்க நல்லா இருக்கு. ஒரு குழந்தையின் மழலை மொழி கேட்க நல்லா இருக்கு. ஒரு நல்ல சொற்பொழிவு கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு பறவையினுடைய சத்தம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு இரைச்சல், ஒரு சந்தையில மார்க்கெட்ல சத்தம் போடுற மாதிரி ஒரே கச்சமுச்சான் கச்சமுச்சான்னு சத்தம், இரைச்சல். அதுக்கப்புறம் ஒரு அசைவு உண்டாகிறது. இப்ப அதுதான் ஆவிக்குரிய அனுபவத்துல அநேகர் கேட்கிற கேள்வி, என்னையா ஆவின்னு சொல்லிட்டு கச்சாமுச்சான்னு கத்துறீங்க, ஏன் கடந்து ஆடுறீங்க, உடம்பை எதுக்கு அசைக்கிறீங்க, ஆடாம அசையாம அமைதலா இருக்கிறது தானே ஆன்மீகம். நாங்க பாருங்க எவ்வளவு அமைதலா பாரம்பரியங்கள்ல அமைதலோடு கூட அந்த இசை கூட ரொம்ப மெல்லதான் இருக்கும். இந்த பாட்டு கூட வேகமா போகாது. பாரம்பரிய ஆராதனை முறைகளை பாருங்க, அந்த இசை கூட ரொம்ப மெதுவான இசை, மென்மையான இசை. அந்த பாட்டின் ராகங்கள் கூட ரொம்ப மென்மையா மெதுவா தான் இருக்கும். அமைதலா ஆராதிச்சுட்டு அமைதலா போயிருவாங்க. அநேகர் அதை விரும்புறாங்க. அமைதலா ஆராதிப்பது தவறு அல்ல. அமைதலாய் பாடுவது, அமைதலாய் ஜெபிப்பது தவறு அல்ல. அது நல்லது, அதை நானும் செய்கிறேன். ஆனா சில நேரங்கள்ல இரைச்சல் வந்துடுது. அதுதான் சத்தம் போடுறாங்கய்யா, இந்த ஆவிக்குரியவங்கன்னு சொல்றவங்க பரிசுத்த ஆவி பெற்றிருக்கேன்னு ஒரே சத்தம் போடுறாங்க. சில நேரங்கள்ல அசைவு உண்டாகிறது, ஆடாம அசையாம இருக்க முடியல, கொஞ்சம் உடல் அசைந்து விடுகிறது. அதனால make a joyful noise unto the Lord. ஆங்கிலத்தில் அப்படிதான் இருக்கு. கர்த்தருக்கு முன்பதாக ஆர்ப்பரிக்க கடவோம் என்று தமிழ்ல கொஞ்சம் கௌரவமா போட்டிருக்கு. ஆனா ஆங்கிலத்துல போட்டிருக்கு make a joyful noise. Voice இல்ல, நாய்ஸ். நாய்ஸ்னா சத்தம் தான். சில நேரங்கள்ல அந்த டீசன்சி, அந்த டெக்கோரம், அந்த கர்டசி, அதெல்லாம் சில நேரங்கள்ல கொஞ்சம் முரண்படலாம்.
ஆவிக்குரிய விஷயங்கள்ல சில நேரங்கள்ல, எப்போதும் அல்ல, ஒரு இரைச்சல். அதுக்கப்புறம் அதுக்காக ஒலிபெருக்கியை போட்டுட்டு ராத்திரி நேரத்துல சத்தம் போடணும்னு நான் சொல்ல வரல. அப்படி போடுறாருந்தா நீங்க எங்கேயாவது போயிருங்க, ஒதுக்குப்புறமான இடத்திற்கு போயிருங்க. நீங்க போய் ஒலிபெருக்கியை போட்டு எவ்வளவு வேணா சத்தம் போடுங்க, ஒலி ஒதுக்குப்புறமான இடம் எவ்வளவோ இருக்கு, அங்க போயிருங்க. ஊருக்கு வெளியே போயிருங்க, தோட்டங்களுக்கு போயிருங்க. நம்ம மக்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. இன்னைக்கு அதான் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. ரொம்ப சத்தம் போடுறாங்க, எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, படிக்க முடியல, நோயாளிகளுக்கு இடைஞ்சலா இருக்கு, தூங்க முடியல. முழு ஜெபமா போயிருங்க, ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போயிருங்க. ஆவில நிரம்பி ஆர்ப்பரிக்கணுமா, ஒதுக்குப்புறமான இடங்களுக்கு போயிருங்க. எங்கேயாவது தோட்டங்களுக்கு, எங்கேயாவது முகாம்களுக்கு, அதுக்கென்று எவ்வளவு முகாம்கள் இருக்கு, போயிருங்க. ஆனா அது அது ஆவிக்குரிய காரியங்களின் ஒரு பகுதி என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அசைவும் அப்படிதான். இதுல முக்கியமான விஷயம், ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. இந்த ஆவிக்குரிய சத்தம் போடுறதுல, உடம்பு அசைகிறதுல அதனுடைய முடிவு என்ன இருக்கணும்? ஒன்னோடு ஒண்ணு, ஒருத்தரோடு ஒருத்தர் சேர்ந்துக்கணும், ஒரே சரீரமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அது இல்லாம இருக்காது. ஆனா அதையும் மீறி ஒரு ஐக்கியம், அதையும் மீறி ஒரு மனப்பாடு, ஒரே ஆவி இருக்கணும். அவன் தான் ஆவிக்குரியவன். இப்போ ஊழியக்காரர் என்று சொல்லுகிறவர்கள், விசுவாசி என்று சொல்லுகிறவர்கள் செய்யறதெல்லாம் நம்மளால அதை ஜீரணிக்கவே முடியல. எல்லா சபைகள்லையும் அது இருக்கு. அது பாரம்பரிய சபைகளில் மட்டுமில்ல, ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லப்படக்கூடிய சபைகள்லையும் அது இருக்கு. ஒருத்தரோட ஒரு போடுற ஆர்ப்பரிப்பும் ஆட்டமும் பாட்டமும் எதுல முடியணும்? ஒருவரோடு ஒருவர் ஒன்று சேரணும். ஒரு எலும்போட இன்னொரு எலும்போடு சேர்ந்தது, பிரிவினையில முடியக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அப்படி என்றால் அது ஆவிக்குரிய காரியம் அல்ல. பிரிவினையை உண்டாக்குவது ஆவிக்கு, பிரித்தெடுக்கப்படுவது வேறு. தேவ பிள்ளைகளுக்குள்ளேயே பிரிவினை உண்டாகிறது என்றால் அது ஆவிக்குரிய காரியம் அல்ல. அதே அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, நீ அவர்களை நோக்கி கர்த்தராகி ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ எப்பிராயீமுக்கும் அதை சேர்ந்த இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கும் அடுத்த யோசேப்பின் கோலை கொடுத்து எடுத்து அதை யூதாவின் கோலோடை சேர்த்து அவைகளை ஒரே கோலாக்குவேன், அவைகள் என் கையில் ஒன்றாகும் என்கிறார் என்று சொல். இருபத்தி ரெண்டு, அவைகளை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன், ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி இரண்டு ராஜாக்களாக இருப்பது, இரண்டு ஜாதிகளாக இருப்பதில்லை. அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதில்லை.
ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க. அப்படி நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச மாதிரி யூதான்னு ஒரு நாடு ரெகோபெயாம் காலத்துல, சாலமோனுடைய மகன் காலத்துல யூதா ஒரு என்ற ஒரு மா நாடும் ரெண்டு கோத்திரங்கள், மற்ற பத்து கோத்திரங்கள் இஸ்ரவேல்ன்ற நாடு, அதுக்கு தலைநகர் சமாரியா, யூதாவுக்கு தலைநகர் எருசலேம். ரெண்டா ரெண்டு நாடா பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க, பிடிச்சிக்கிட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அந்த ரெண்டு நாட்டையும் ஒரே நாடாக்குவேன், ஒரே ஜாதி ஆக்குவேன். சமாரியர்கள் வந்துருச்ச இயேசு காலத்திலேயே சமாரியர்கள் சமாரியர்கள் அவர்களோட இவர்கள் கலக்க மாட்டார்கள். சமாரியா பகுதி வழியாகவே போக மாட்டாங்க, சுத்தி தான் போவாங்க. சமாரியர்கள் யூதர்கள் இயேசு கிறிஸ்து காலத்தில் அந்த பிரிவினை இருந்துச்சு. அது அரசியல் ரீதியாக இல்லாவிட்டால் கூட இந்த கலாச்சார ரீதியாக நடைமுறையில அந்த பிரிவினை இருந்துச்சு. ஆண்டவர் சொல்றார், ரெண்டையும் ஒரே ஜாதியாக்குவேன், ஒரே ராஜாவாக்குவேன், ரெண்டு கோலா இருக்கிறத ஒரே கோலாக்குவேன். இப்ப இந்தியாவும் பாகிஸ்தானும், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ரெண்டா பிரிஞ்சு பங்களாதேஷ் மூணு நாடு ஆயிடுச்சு. நூறு வருஷத்துக்கு முன்னால ஒரே நாடு தான். இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்தப்போ சிலர் இங்க வந்து கொண்டாடினார்கள், விவரம் இல்லாதவங்க. அங்கேயும் எல்லா மார்க்கத்தாரர்களும் இருக்காங்க, பாகிஸ்தான்லயும் இந்துக்கள் இருக்காங்க, பாகிஸ்தான்லயும் இந்து கோயில்கள் இருக்கிறது. இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை நடப்பட்டா அங்க இருக்கிற இந்துக்களும் பாதிக்கப்படுவாங்க, அங்க இருக்கிற இந்து கோயில்களும் பாதிக்கப்படும். முழு யுத்தம் வந்துடுச்சுன்னா அப்படிதானே. பாகிஸ்தான்லயும் கிறிஸ்தவங்க இருக்காங்க, இந்தியாவிலையும் கிறிஸ்தவங்க இருக்காங்க. பாகிஸ்தான்லயும் ஆலயங்கள் இருக்கிறது, இந்தியாவிலையும் ஆலயங்கள் இருக்கிறது. ரெண்டு பேரும் யுத்தம் பண்ணிக்கிட்டா எப்படி அதை யார் சந்தோஷப்பட முடியும்? யாரும் சந்தோஷப்பட முடியாது. வேற வழி இல்லாம தான் நாங்க ராணுவ நடவடிக்கை எடுத்தோம் என்று இந்திய அரசே சொல்கிறது. ஒருவேளை ஆயிரம் வருஷ அரசாட்சியில மூணு நாடு ஒரே நாடு ஆயிருமோ எனக்கு தெரியாது. ஆண்டவர் எப்படி நிர்வாகத்தை பிரிக்க போறான்னு தெரியல. ஒருவேளை ஆயிரம் வருஷ அரசாட்சியில இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூணு ஒரே நாடு ஆயிடுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அது நடக்குமா எனக்கு தெரியல. ஆனா இஸ்ரவேல் ஒரே நாடா இருக்கும், அதுக்கு ஒரே ராஜா இருப்பார். எப்படி பிரிந்து கிடக்கிற எலும்புகள் ஒன்றாக சேர்கிறதோ அது போலதான் தேவ பிள்ளைகளை ஒன்றாக்குகிறார் ஆண்டவர். இப்ப நிறைய ஐக்கியங்கள் வந்து விட்டதுன்னா பெந்தெகோஸ்தே சினாடு, அது ஒரு முயற்சி. சுயாதீன சபைகள், பல பெந்தெகோஸ்தே ஸ்தாபனங்கள் ஒரே மேடையை, ஒரு மேடை ஒரு குடையின் கீழே உங்க ஒரே ஸ்தாபனமாகாட்டா கூட ஒரு கூட்டமைப்பாய் மாறி இருக்கிறார்கள். அரசாங்க தொடர்புகள் சில அரசாங்க தொடர்புகளுக்கு மட்டும், நலவாரியத்திற்கு மட்டும், வேற எதற்கும் இல்லை, நலவாரியத்திற்கு மட்டும் ஒரே கூட்டமைப்பு பெந்தெகோஸ்தே சினாடு, அப்படி ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. அதுக்காக நான் நன்றி சொல்லுது. சிஎஸ்ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ நாற்பத்தி ஏழு வரைக்கும் பல ஸ்தாபனங்களாக இருந்தது. எஸ்பிஜி, சிஎம்எஸ், எல்எம்எஸ்.
சில மெத்தடிஸ்ட் சபைகள், சில பிரெஸ்பிட்டேரியன் சபைகள் எல்லாம் ஒன்றாக இணைந்துதான் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ என்று ஆனது. ஆவிக்குரிய காரியம்ன்றது இணைக்கிறது, பிரிக்காது, அது இணைக்கும். எவ்வளவு இரைச்சல்கள் இருக்கலாம், அசைவுகள் இருக்கலாம், ஆனால் அவைகளெல்லாம் இணைக்க வேண்டும், ஒருமனப்படுத்த வேண்டும், ஐக்கியப்படுத்த வேண்டும். ஆமென்.